இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு மிக முக்கியமான ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம எல்லாருக்கும் குருவான அந்த மாபெரும் ஞானி அகத்தியர் மாமுனிவர் இருக்கார் இல்லையா, அவர் பொதிகை மலையிலிருந்து நமக்கெல்லாம் சில வழிகாட்டுதல்களை அருள் இருக்கார்.
ஆமாம், ரொம்ப முக்கியமான வழிகாட்டுதல்கள்.
இந்த அருள் வாக்குகள் சித்தன் அருள் அப்படிங்கிற வலைப்பதிவுல 996, 997 பதிவுகளா வந்திருக்கு.
சரி.
இது திரு ஜானகிராமன் அவர்கள் நாடியில கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பொது அருள் வாக்குகள். அதாவது அகத்தியர் பெருமானே சொன்னதான் நம்பப்படுற விஷயங்கள்.
ஓஹோ, நாடி மூலமா வந்தது. அப்ப ரொம்ப பழமையான உண்மையான வழிகாட்டுதலா இருக்கும்.
ஆமா, இன்னைக்கு அந்த அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் சொன்னதை நம்ம கொஞ்சம் விரிவாக அலச போறோம் உங்களுக்காக. இதோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாம வாழ்றது கலியுகம். நிறைய சவால்கள், குழப்பங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
இந்த நேரத்துல அகத்தியர் பெருமான் நமக்கு என்ன நம்பிக்கை தர்றாரு, எதுல கவனமா இருக்கணும்னு சொல்றாரு, நம்ம அன்றாட வாழ்க்கையில என்ன செய்யணும்னு சொல்றாரு, இதெல்லாம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்.
சரி.
இது ஏதோ கேட்டுட்டு போற மாதிரி இல்லாம அகத்தியர் மாமுனிவரே நேரடியா உங்ககிட்ட பேசுற மாதிரி ஒரு உணர்வை தரணும், ஒரு மன உறுதியை தரணும். அதுதான் எங்களோட எண்ணம்.
ரொம்ப நல்ல முயற்சி. ஆரம்பிக்கலாமா?
சரி, அந்த மாமுனிவரோட அருள் வார்த்தைகளுக்குள்ள போகலாம். முதல்ல கேட்கும்போதே மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போம். அகத்தியர் பெருமான் நமக்கு ஒரு உறுதிமொழி தர்றாரு.
ம் ம் அவர் ரொம்ப அன்பா சொல்றாரு, ஒவ்வொருவரையும் யான் பார்த்துக் கொண்டேதான் இருக்கின்றேன், அதனால கவலை இல்லை அப்படின்னு சொல்றாரு.
என்ன சொல்றாரு? ஆஹா, இது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த ஆதிகுரு நம்மள பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்றது.
ஆமா, ஆனா அதே சமயத்துல ஒரு உண்மையும் சொல்றாரு. ஒரு யதார்த்தமான பார்வை. வரும் காலம் அழியும் காலம் அப்படிங்கிறாரு. சரி.
அதனால ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நோய்கள், கட்டங்கள் வந்து கொண்டே இருக்கும்னு சொல்றாரு. இந்த கட்டங்கள்னா வாழ்க்கையில வர கஷ்டங்கள், தடைகள்னு எடுத்துக்கலாம்.
ஆமா, இங்க பாருங்க, அவர் வெறும் ஆறுதல் மட்டும் சொல்லல, உண்மையையும் புரிய வைக்கிறார். ஏன் இந்த கஷ்டம்லாம் வருதுன்னு கூட சொல்றாரு.
ஓ, என்ன காரணம் சொல்றாரு?
அவர் சொல்றாரு, இது கலியுகம், இந்த யுகத்தோட தன்மையே இதுதான். அப்புறம் நம்மளோட முன்வினை, அதாவது சில சில வினைகளால தான் இந்த கட்டங்கள் வருதுன்னு சொல்றாரு.
அப்ப நாம அனுபவிக்கிற கஷ்டத்துக்கு ஒரு காரணம் இருக்கு. அது நம்ம வினையோட விளைவு, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இது ஏதோ சும்மா நடக்கல, அதுக்கு பின்னால் ஒரு காரணமும் இருக்கு. அகத்திய பெருமான் நினைச்சா இதெல்லாம் ஒரு நொடியில தீர்த்துட முடியும், சந்தேகமே இல்ல.
ஆனா
ஆனா அப்படி செஞ்சா ஒரு சிக்கல் இருக்குன்னு அவரே சொல்றாரு. எல்லாவற்றையும் யான் தீர்த்து விட்டால் பின் மனித பிறப்பிற்கு சரித்திரமே இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறாரு.
ஓஹோ, இது ரொம்ப ஆழமான கருத்து இல்ல? அதாவது நம்ம பிறவியோட நோக்கமே இன்ப துன்பத்தை அனுபவிச்சு பாடம் கத்துக்கிறது தான். எல்லாம் சுலபமா கிடைச்சிட்டா அந்த படிப்பினைக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
கரெக்ட். அதனாலதான் அவர் சொல்றாரு, வர்ற துன்பங்களையும் பொறுத்துக்கிட்டு அதை நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் அப்படின்னு. இது ஒரு மனப்பக்குவத்தை நமக்கு கொடுக்குது.
சரி.
அதே மாதிரி ஒரேடியா இன்பமாவே இருந்தாலும் அதை மோட்சத்துக்கு வழிகாட்டாதுன்னு சொல்றாரு. ஆனா இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு முக்கியமான வாக்குறுதி தொடுறார், ரொம்ப அழுத்தமா.
என்னது?
என்னை நம்பியவர்களை ஒரு பொழுதும் கைவிட்டதாக சரித்திரம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, கூடவே இருந்து கட்டங்களிலிருந்து காப்பேன் என்று இப்பொழுது உத்தரவளிக்கின்றேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாவே சொல்றாரு.
ஆஹா, கேட்கும்போதே ஒரு தைரியம் வருது.
இன்னும் சொல்றாரு பாருங்க, அகத்தியனை வணங்குபவர்கள் நிச்சயாய் மோட்ச கதியை அடைவார்கள். அகத்தியன் என்று சொன்னாலே மோட்சம்தான் அப்படின்னு. அவர் மேல நம்பிக்கை வச்சா இதுதான் கிடைக்கிற பலன்.
அப்ப முதல் செய்தி இதுதான். கஷ்டங்கள் வரும், அது கலியுகத்தோட இயல்பு, நம்ம வினையோட பயன். ஆனா அகத்தியர் பெருமானை நம்புனா அவர் கூடவே இருந்து காப்பாத்துவாரு, கடைசியில மோட்சமும் கிடைக்கும். சரி, இப்ப அடுத்து அவர் சொல்ற ஒரு மிக மிக முக்கியமான எச்சரிக்கைக்கு வருவோம். இது இன்னைக்கு காலத்துக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தது. அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, பொய்யான உருவங்கள், பொய்யான பக்தர்கள், பொய்யானவர்கள் நிறைய வருவார்கள்னு சொல்றாரு. கவனிச்சிங்களா? நிறைய வருவார்கள்னு சொல்றாரு.
ஆமா, இது ரொம்ப வலுவான எச்சரிக்கை. அவர் இன்னும் சொல்றாரு, யாரையும் இனிமேல் நம்புதல் கூடாது, யாரையும் நம்பி விடாதீர்கள்னு சொல்றாரு.
ஏன் அவ்வளோ அழுத்தம்?
ஏன்னா நிறைய பேர் பொய்யான வாக்குறுதிகளோட வருவாங்களாம். நான் அதை செய்வேன், இதை செய்வேன் என்றெல்லாம் வருவார்கள் அப்படின்னு, அதை செய்தால் இது நடக்கும், இதை செய்தால் அது நடக்கும்னு கூட பணத்துக்காக வருவார்கள்னு சொல்றாரு.
இது கரெக்ட். ஆன்மீகம் பேர்ல ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க இப்போ.
ஆமா, ஆன்மீக தேடல்ல இருக்கிறவங்களுக்கு இது பெரிய தடையா மாறிடும். அகத்தியர் மாமுனிவர் இந்த போலி ஆட்கள் பத்தி இன்னும் தெளிவாவே சொல்றாரு.
எப்படி?
சாமியார் வேடம் போட்டு உட்கார்ந்து கொண்டால் எல்லாம் வரும் என் உணர்ந்து தானே சாமியார் என கூறுவான் அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட ஆளுங்க அப்பாவி மக்களை ஏமாத்தி அந்த காசுல பலவித சுகங்களை அனுபவிப்பான்னு சொல்றாரு.
அட கொடுமையே!
அப்படிப்பட்டவங்கள பார்த்து இவனோட கீழான மனிதர்கள் இந்த உலகில் இல்லைன்னு ரொம்ப கடுமையா சொல்றாரு. இதோட அர்த்தம் என்னன்னா, மனுஷங்களோட வெளி தோற்றத்தையோ பேச்சையோ இல்ல நான் அற்புதம் பண்றேன்னு சொல்றதையோ நம்பி ஏமாந்து போகாதீங்கன்னு சொல்றாரு. மனுஷங்களை நம்பி ஏமாற வேண்டாம்.
சரி.
ஆமா, மனுஷங்களை நம்புறதை விட அந்த கடவுளோட சக்திய, அகத்தியர் மாதிரி குருமார்களோட வழிகாட்டுதல நம்புறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்றாரு. இது ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, பொதுவா வாழ்க்கையிலேயே யார சொல்றத கேக்குறது, யார நம்புறதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழிகாட்டுதல்.
சரி, யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் யாரை நம்புறது? ஒரு குழப்பம் வருது. அதுக்கு அவரே பதில் சொல்றாரா?
நிச்சயமா. அதுதான் அகத்தியர் பெருமானோட வழிகாட்டுதலோட சிறப்பு. ஒரு பக்கம் எச்சரிக்கை, இன்னொரு பக்கம் தெளிவான பாதை. அவர் சொல்றாரு, என்னை நம்பி விட்டீர்களா, என்னையே நம்பி விடுங்கள்.
ஓ.
அப்போ சந்தேகம் வேண்டான்னு சொல்றாரு.
ஆமா, யாராச்சும் வந்து நான் உனக்கு இத பண்றேன், அத பண்றேன், உன் கஷ்டத்தை தீக்கிறேன்னு சொன்னா அவங்க கிட்ட என்ன சொல்லணும்னு அவரே சொல்றாரு பாருங்க.
என்ன சொல்லணும்?
அகத்தியன் இருக்கின்றான் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிடுங்கள், அது போதும் அப்படிங்கிறாரு.
அகத்தியன் இருக்கின்றான். ஆஹா, அந்த ஒரு வரியில எவ்வளோ சக்தி!
ஆமா, அது ஒரு கேடயம் மாதிரி, ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. எனக்கு அகத்தியன் இருக்கின்றான்னு சொன்னாலே போதுங்கிறார். ஏன்னா இதன் மூலமா அவர் ஒரு பெரிய உண்மைய சொல்றாரு. இங்கு இறைவனின் சக்தியை விட உயர்ந்தது எதுவும் இல்லை.
சரிதான், மனுஷங்க வாக்குறுதி மாறலாம், ஆனா இறை சக்தி மாறாது.
கரெக்ட். அதனாலதான் வழியை நல்ல வழியாக யாம் காண்பிக்கிறேன்னு அவரு பொறுப்பேத்துக்கிறாரு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் சொல்றாரு.
என்னது?
நீங்க அவரை நினைக்கிறது, அவரை தேடி பொதிகை மலைக்கு போறதெல்லாம் கூட முழுசா உங்க செயல் மட்டும் இல்லையா. அவர் கேக்குறாரு, நீங்களா வந்தீர்கள், இல்லை யானே அழைத்தேன் அப்படின்னு.
அட, அப்போ நம்ம தேடலுக்கு பின்னாலேயே அவரோட அருள் இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, ஒரு தெய்வீக திட்டம் இருக்கு, நம்ம சரியான பாதையில தான் இருக்கோம்னு இது ஒரு ஆழமான நம்பிக்கையை நமக்குள்ள விதைக்குது.
யானை அழைத்தேன், இத கேட்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. சரி, வெளியில இருக்கிறவங்கள நம்ப வேண்டாம், அகத்தியரை நம்புங்கன்னு சொன்னாரு. நம்மள பத்தி என்ன சொல்றாரு? நம்ம சக்தி பத்தி?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அகத்தியர் மாமுனிவர் வந்து நம்மளோட சுய ஆற்றல, நமக்குள்ள இருக்கிற திறமையை அடையாளம் காண சொல்றாரு. அவர் சொல்றாரு, அனைத்து திறமைகளும் உங்களிடத்தில் இருக்கின்றது அப்படின்னு.
நம்மகிட்டயும் எல்லா திறமையும் இருக்கா?
ஆமாம், நீங்களே பக்திமான்களாகலாம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் அந்த தெய்வீக சக்தி இருக்கு, பக்தி இருக்கு. அதை நம்ம உணர்ந்து செயல்படணும்.
அதை விட்டுட்டு
அதை விட்டுட்டு எதை எதையோ சென்று அடைந்தால் மீண்டும் தோல்விகள் தான் ஏற்படும்னு எச்சரிக்கிறாரு.
அப்ப இதுக்கு அர்த்தம், நமக்கு தேவையான சக்தி நமக்குள்ளேயே இருக்கு. அதை வளர்த்துக்க அகத்தியர் அருள் செய்வாரு. வேற எங்கேயும் தேடி போக வேண்டியதில்ல, அப்படிதானே?
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவர் இதை இன்னும் அழுத்தமா சொல்றாரு. மத்த மனுஷங்க உதவிய தேடி போறதுல இருக்கிற சிக்கலை சொல்றாரு. கேக்குறாரு, நாடிச் சென்றால் நீயும் மனிதன், அவனும் மனிதன், இதை சிந்தித்துக் கொள் என் மக்களே அப்படின்னு.
ஆமா, மனுஷன்னா குறைகள் இருக்கதான் செய்யும்.
அதேதான். அதனால அவங்கள முழுசா நம்பி போறது சரியா இருக்காது. அதுக்கு பதிலா அகத்தியர் அருளால கிடைக்கிற ஞானத்தை, இனிய அறிவை யான் கொடுத்து விடுவேன், நம்பி உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற திறமைய வளர்த்துக்க முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றாரு. சுயபலத்தை நம்புங்க, அந்த சுயபலத்துக்கு வழிகாட்டுற அகத்தியரை நம்புங்க. இதுதான் அவர் சொல்ற செய்தி. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்திய நம்புங்க.
இதுவரைக்கும் அகத்தியர் பெருமான் தந்த நம்பிக்கை, எச்சரிக்கைகள், நம்ம உள்ளாற்றல் பத்தின விஷயங்கள்லாம் பார்த்தோம். இப்ப நாம் அன்றாட வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய சில எளிய ஆனா சக்தி வாய்ந்த நடைமுறை வழிகாட்டல்களை பத்தி பேசலாம். அவர் முக்கியமா எதை சொல்றாரு?
முதன்மையா தான தர்மத்தோட முக்கியத்துவத்தை சொல்றாரு. உன்னால் என்ற வரை தானங்கள் செய்க அப்படிங்கிறாரு. நிறைய தானம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமா எதை சொல்றாருன்னா, அனுதினமும் என் பக்தர்கள் ஒரு உயிருக்காவது உணவளியுங்கள், அது போதும்.
சொல்லுங்க.
அப்பனே அதுவே கோடி புண்ணியமாகும் அப்படிங்கிறாரு.
அடையப்பா, எவ்வளவு எளிமையான வழிகாட்டல்! ஒரு உயிருக்கு சாப்பாடு போடுறது கோடி புண்ணியமா?
ஆமா, இதுக்கு பெரிய வசதி தேவையில்ல, பதவி தேவையில்ல. நம்ம கிட்ட இருக்கிறதுல கொஞ்சத்தை பசியோடு இருக்கிற ஒரு ஜீவனுக்கு கொடுக்கறது. அது மனுஷனா இருக்கலாம், இல்ல மிருகமா இருக்கலாம், பறவையா இருக்கலாம். அந்த ஒரு சின்ன செயல் கோடி புண்ணியம்னு சொல்றாரு. இது அன்பையும் கருணையும் வளர்க்கும் இல்லையா?
நிச்சயமா, செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். தினமும் ஒரு உயிருக்கு உணவு. சரி, அடுத்து வேற என்ன நடைமுறை வழிகள் சொல்றாரு?
அடுத்ததா நம்ம வீடுகள்ல தினமும் சாயங்காலம் விளக்கேத்துற பழக்கத்தை பத்தி சொல்றாரு. இது நம்ம கலாச்சாரத்துல இருக்கிற ஒண்ணுதான். ஆனா அகத்தியர் மாமுனிவர் இதுக்கு ஒரு குறிப்பிட்ட முறையையும் அதனால வர்ற ஒரு விசேஷ பயனையும் சொல்றாரு.
ஓ, அப்படியா? என்ன முறை அது?
தினமும் சாயங்காலம் வீட்ல நல்லெண்ணெய் இல்லனா நெய்யில ஒரு தீபம் ஏத்தி அதுல சில பொருட்களை பொடி பண்ணி கலந்து அவரை நினைச்சு வேண்டிக்க சொல்றாரு.
என்னென்ன பொருட்கள் அது?
சொல்றேன். கிராம்பு, ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு கற்கண்டு, அப்புறம் ஏதாவது ஒரு வாசனை பொருள், உதாரணத்துக்கு பச்சை கற்பூரம் சேர்க்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா பொடி செஞ்சு அந்த விளக்கேத்துற எண்ணெயில ஒரு சிட்டிகை கலந்துட்டு விளக்கேத்தணும்.
சரி, இந்த மாதிரி குறிப்பிட்ட பொருட்களை சேர்க்கறதுக்கு என்ன காரணம்?
இந்த பொருட்கள் ஒவ்வொன்னுக்கும் ஒரு நல்ல குணம் இருக்கு. கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எதிர்மறை சக்திகளை விரட்டும்னு சொல்வாங்க. கற்கண்டு ஒரு மங்களகரமான இனிப்பு, பச்சை கற்பூரம் தெய்வீக நறுமணம். இதையெல்லாம் சேர்த்து தீபம் ஏத்தும்போது மனசார ஒரே ஒரு தடவை அகத்தியன் அப்படின்னு அவரை நினைச்சா போதுங்கிறாரு.
அவ்வளவுதானா?
ஆமா, அப்படி நினைக்கிற அந்த நொடியில அப்பனே யான் இருக்கின்றேன் அப்படின்னு அவர் அங்க வந்து அருள் செய்யறதா வாக்கு தர்றார். இந்த தீபம், இந்த நினைவு நம்மள சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கும். கலியுகத்தோட கெட்ட பாதிப்புகள், போலி மனுஷங்களோட தவறான வழிகாட்டுதல்கள் இதெல்லாம் நம்மள அண்டாம இது ஒரு கவச மாதிரி இருக்கும்.
அற்புதம். ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு பாதுகாப்பு முறை இது. தானம், அப்புறம் இந்த தீபம் ஏற்றுதல், இந்த ரெண்டு எளிய செயல் மூலமாவே அகத்தியர் பெருமானோட அருளை பெறலான்னு புரியுது. சரி, நிறைவா அவர் என்ன சொல்றாரு?
இறைவா அகத்தியர் மாமுனிவர் மறுபடியும் அவரோட முழு ஆசீர்வாதத்தையும் தர்றாரு. அவரை தேடி பொதிகை மலைக்கு போனவங்கள பார்த்து சொல்றாரு, வரும் வழியிலே ஆசீர்வாதங்களை கொடுத்து விட்டேன் அப்படின்ட்டு.
இது அங்க போனவங்களுக்கு மட்டும்தானா, இல்ல கேக்குற நமக்கும் பொருந்துமா?
இல்லல்ல, இத நாம எப்படி எடுத்துக்கணும்னா, இந்த அருள்வாக்க இப்ப ஸ்ரத்தையா கேக்குற உங்களுக்கும் இது பொருந்தும்னே நினைக்கலாம். அவர் உங்க மனசுல இருக்காரு. இன்னொரு நல்ல செய்தியும் சொல்றாரு, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு சுபிக்ஷம் நடக்க போகின்றது அப்படிங்கிறாரு.
ஓஹோ, நல்லது நடக்க போகுதுன்னு சொல்றாரு.
ஆமா, என்ன கஷ்டம் இருந்தாலும் சீக்கிரமா நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு ஒரு நம்பிக்கை தர்றாரு.
அதனால எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் செல்லுங்கள் அப்படின்னு தைரியம் சொல்றாரு.
கஷ்டம் வரும்னு சொன்ன அதே மாமணி தான் நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்கன்னு சொல்றாரு. இதுதான் அவரோட கருணா போல.
சரியா சொன்னீங்க. இந்த முழு அருள்வாக்கையும் சுருக்கமா சொல்லணும்னா, ஒன்னு, கலியுகம் சவாலானதுதான். கஷ்டம் வரும், நோய் வரும், ஏமாத்துறவங்க வருவாங்க. ஆனா பயப்படாதீங்க. அகத்தியர் மேல முழு நம்பிக்கை வைங்க. அவரு கைவிடவே மாட்டார்.
சரி.
ரெண்டாவது, போலி சாமியார்களை குருமார்களை அடையாளம் கண்டு ஒதுக்கிடுங்க.
ரெண்டாவது,
அவங்க பேச்ச நம்பாதீங்க. யாரையும் நம்புதல் கூடாதுங்கிறத மனசுல வைங்க.
மூணாவது,
மூணாவது, உங்க சக்திய நம்புங்க. உங்க திறமைய நம்புங்க. எல்லா திறமையும் உங்களிடத்துல இருக்கு. அத வளர்த்துக்க அகத்தியர் உதவி செய்வார்.
நாலாவது.
நாலாவது, அந்த எளிய தர்மங்களை கடைபிடிங்க. தினமும் ஒரு உயிருக்கு உணவு, சாயங்காலம் அந்த விசேஷ தீபம். இது உங்களை காக்கும். எல்லாத்துக்கும் மேல அவர் எப்பவும் உங்க கூட இருக்காரு. யான் இருக்கின்றேன் அந்த வார்த்தையில இருக்கிற உறுதியை நம்புங்க. அதை எப்பவும் மறக்காதீங்க.
ரொம்ப தெளிவா இந்த அருள் வாக்குகளோட சாராம்சத்தை அழகா சொன்னீங்க. அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் சொன்ன இந்த ஆழமான, அதே சமயம் ரொம்ப எளிமையான வழிகாட்டுதல் இதை கேட்கிற உங்களுக்கு நிச்சயமா ஒரு புது தெளிவையும் மன உறுதியையும் தந்திருக்கும்னு நான் நம்புறேன். அவர் சொன்ன மாதிரி நமக்கு தேவையான திறமையும் அருளும் நமக்குள்ளேயே இருக்கு. அதை நாம சரியா பயன்படுத்திக்கணும்.
இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க. அகத்தியர் பெருமான் ஒரு பக்கம் யாரையும் நம்பாதீங்கன்னு ரொம்ப கடுமையா சொல்றாரு. இன்னொரு பக்கம் என்ன நம்புங்க, அகத்தியன் இருக்கின்றான்னு முழு சரணாகதியும் கேக்குறாரு.
ஆமா, இது கொஞ்சம் முரணா தெரியுதே.
ஆமா, இந்த ரெண்டு அறிவுரையும் உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி சமநிலையோட பாப்பீங்க? மனுஷங்க மேல வைக்கிற நம்பிக்கைக்கும் குரு மேலயும் கடவுள் மேலயும் வைக்கிற நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நீங்க முடிவுகள் எடுக்கிறதுக்கு உதவும்.
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். மனுஷங்களோட நிலையற்ற தன்மை, இறைவனோட நிலையான கருணை, இது ரெண்டும் புரியுது. அதே மாதிரி அகத்தியல் பெருமான் கோடி புண்ணியம்னு சொல்லாரே, அந்த எளிமையான செயல், தினமும் ஒரு உயிருக்கு உணவு போடுறது, அதை ஏன் இன்னிக்கே இப்பவே ஆரம்பிக்க கூடாது? ஒரு கைப்பிடி அரிசியோ ஒரு வாழைப்பழமோ இல்ல வீட்ல மிஞ்சின சாப்பாடோ எதுவா இருந்தாலும் தேவை இருக்கிற ஒரு ஜீவனுக்கு கொடுக்கறது. இந்த சின்ன செயல் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வரும்னு தோணுது.
கண்டிப்பா, சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய மாற்றங்களுக்கு ஆரம்பம்.
இந்த வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு எப்படி ஒரு அமைதியும் தெளிவையும் தந்துச்சோ, அதே மாதிரி மத்தவங்களுக்கும் இது போய் சேரணும் இல்லையா?
ஆமா, நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிறது முக்கியம்.
நல்லதை பகிர்ந்துக்கிறதும் ஒரு வகை தர்மம் தான். அகத்தியர் மாமுனிவரோட இந்த அருள்வாக்க, இந்த உரையாடலை உங்க நண்பர்கள் கிட்டயோ சொந்தக்காரங்க கிட்டயோ வாட்ஸ்அப் குழுக்கள்லயோ ஃபேஸ்புக்லயோ யூடியூப் மாதிரி சமூக ஊடகங்கள்லயும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் இந்த நல்ல விஷயங்களை கேட்டு பயனடையட்டும். இதுவும் நீங்க செய்யற ஒரு புண்ணிய காரியமா இருக்கும். மீண்டும் சிந்திப்போம், சந்திப்போம்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ர உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.